ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி சங்குப்பூ வச்சு ஒரு சட்னி பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இது வந்து வீட்டில் வளர்கிற சங்குப்பூங்க. இந்த மாதிரி பூ வந்து தினம் வந்து ஒரு 6 7ன்னு சொல்லிட்டு தினம் வரும். ஒரு சின்ன செடி இருக்குது வீட்டில். அதை வந்து நான் வந்து ஒரு வாரமாக வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு டப்பாவில் வந்து தினம் வந்து சேகரிச்சுட்டு வந்தேன். ஒரு 50-60 பூ இருக்குங்க. இது நல்லா வந்து காய வச்சு வச்சுருக்கேன். இது ஒரு கைப்பிடி அளவு. வீட்டில் வந்து சங்குப்பூ இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த காஞ்ச பூ, இது என்ன பூன்னு காட்டுறதுக்காக தான் நான் இந்த ஒரு பூவை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு ஒரு துண்டு இஞ்சி எடுத்துக்கலாம். ஒரு சின்னதாக ஒரு பீஸ் லெமன். இந்த கலர் வந்து இது போட்டோம்னா ரொம்ப அழகான ஒரு கலர் கிடைக்கும். 2 பச்சை மிளகா, இது வந்து தேங்காய், ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துக்கிட்டேன். உளுத்தம்பருப்பு 2 டீஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். வேறு எதுவும் காஞ்ச மிளகாவோ வேறு எந்த பொருளுமே போடாதீங்க. இது வந்து இந்த கலர் தான் நம்மளுக்கு வந்து மெயினாக காட்டணும். ப்ளூ கலரில் ஒரு சட்னி வரணும், அதுதான். அதனால் நம்மளுக்கு வந்து காஞ்ச மிளகா போட்டிங்கன்னா நிறம் கிடைக்காது நம்மளுக்கு. பச்சை மிளகா போட்டு செய்து பாருங்கள். சட்னி எப்படி செய்யலான்னு பார்ப்போம். முதல்ல ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி வச்சுக்கலாம். கேஸ் ஆன் பண்ணிப்போம். இதில் இந்த பூவில் வந்து நான் ஏற்கனவே இதில் அடிப்பகுதியில் ஒரு காம்பு வருது இல்லைங்களா, இதை வந்து ஏற்கனவே நான் வந்து பிச்சு இப்படி எடுத்துகிட்டு தான் வந்து காய வச்சு வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு இதில் சின்ன சின்ன பூச்சி கீச்சி இருக்கும், அதனால் நல்லா சுத்தமாக கழுவிட்டு தான் இப்போ வச்சுருக்கேன். கழுவி தான் காய வச்சுருக்கேன். இதை வந்து அப்படியே வந்து நம்ம வந்து இந்த தண்ணியில் போட்டுக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதாங்க, இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. பாருங்கள் எந்த மாதிரி கலர் இருக்குன்னு. பூ கொஞ்சம் நிறைய போட்டால் தாங்க இந்த கலர் வரும். நான் வந்து சட்னி பண்ணுறதுக்காக வந்து ஒரு 4-5 நாளாக நான் சேர்த்தேன். 50 பூ கிட்ட போட்டு இந்த கலர். இது வந்து நேச்சுரல் கலருங்க. சில வந்து ரெஸ்டாரண்ட்டில் பார்த்திங்கன்னா ப்ளூ கலரில் வந்து ஜூஸ் கொடுக்குறாங்க இல்லைங்களா, அது இந்த பூவில் தான் தயாரிக்கிறாங்க. நேச்சுரல் கலரு. சில பேர் சாயம் கலப்பாங்க, இது ஒரிஜினலுங்க. சங்குப்பூ வந்து கெடுதல் கிடையாது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய கிடைக்கும். இப்போ இதில் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள் ஒரு அதிசயம் நடக்கும். இதில் வந்து ஒரு சொட்டு லெமன் விட்றேன். கலர் வந்து பர்பிள் கலர் வந்துடும், அப்படியே கத்திரிப்பு கலராக மாறிடும். அவ்வளோதான், லேசாக விட்டால் போதும். அவ்வளோதான், கலர் மாறிடுச்சு பார்த்தீங்களா, கத்திரிப்பு கலர் வந்துருச்சு. அப்படியே ப்ளூவை விட கத்திரிப்பு கலர் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும்.
இது நல்லா ஆறட்டும். நான் ஒரு கடாயை வச்சுட்டேங்க. கடாய் காயட்டும். இதில் வந்து ரீஃபண்ட் ஆயில் கொஞ்சோண்டு ஊற்றிக்கலாம். சூரியகாந்தி எண்ணெய் கொஞ்சமாக ஒரு சொட்டு ஊற்றிப்போம், போதும். ஒரு டீஸ்பூன் அளவு போதும். எண்ணெய் காயட்டும். இந்த உளுத்தம்பருப்பு இதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் ரெண்டு இடத்துல 2 டீஸ்பூன் போட்டுங்க. அப்போ தான் வந்து நம்ம வேறு எதுவுமே போட போகிறது இல்லை, அந்த உளுத்தம்பருப்பு மட்டும்தான். இது நல்லா வறுப்படட்டும். ரொம்ப கருகு விடாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் ஒயிட்னஸாகவே இருக்கட்டும். ரொம்ப கோல்டன் ப்ரௌன் வேண்டாம். பருப்பு வறுப்பட்டால் போதும். கொஞ்சம் வந்து தீயை குறைச்சே வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நிறம் மாறாது. ஆனால் பருப்பு நல்லா வந்து வறுப்பட்டுரும். இந்த வாசனை வந்துடுங்க. வறுப்பட்டுருச்சுன்னா ஒரு வாசனை வந்துடும், அதுலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம். நிறம் மாறாமல் இருந்தால் தாங்க வந்து நம்மளுக்கு வந்து சங்குப்பூ டீயோட கலர், சங்குப்பூவோட கலர் வந்து கிடைக்கும். அடிக்கடி டீ போடுறதுனால சங்குப்பூ வச்சு டீ போடுவேன். டீன்னு வந்துருச்சு, வறுப்பட்டுருச்சு பார்த்தீங்களா? இப்போ பச்சை மிளகா 2 எடுத்து அதில் போட்டுக்கலாம். இதில் இஞ்சி போட்டுப்போம். இந்த அளவு வறுப்பட்டால் போதும். ஃபுல்லாக தீயை வந்து குறைச்சே வச்சு தான் செய்யணும். அதான் கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த கடாய் ஹீட்லேயே வந்து இந்த பச்சை மிளகாவும் இஞ்சும் வதங்கட்டும், நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ தேங்காவை எடுத்து ஜாரில் போட்டுடலாம். தேங்காவை ஜாரில் போட்டாச்சு. இப்போ இதை நல்லா வந்து தண்ணி ஊற்றாமல நல்லா நைஸாக வந்து துருவிட்டு வந்துடுங்க. துருவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு முதல்ல வந்து தேங்காவை வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்குங்க. இந்த மாதிரி நல்லா துருவியாச்சு. இப்போ இதில் வந்து இந்த பச்சை மிளகாவும் இஞ்சியும் போட்டுடலாம். இதையும் வந்து ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடுவோம். அதையும் துருவியாச்சுங்க. இப்போ அடுத்து உளுத்தம்பருப்பு போடலாம். நீங்கள் கேட்பீங்க, ஏன் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு துருவி இல்லாமேன்னு. இல்லைங்க, அந்த அந்த ஒரு அந்த ஒரு அது ஒரு குறகுறப்பான ஒரு ஸ்ட்ரக்சர் கிடைக்கும். அதுக்காக தான் நான் இந்த மாதிரி பண்ணுவேன் நான். அடுத்து உளுத்தம்பருப்பை போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். உளுத்தம்பருப்பு போட்டாச்சு. இதுலேயே வந்து உப்பு வந்து ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து சங்குப்பூ இது ஊற்ற போகிறோம். போதும், இதை அரைச்சிருவோம். ஓரளவுக்கு அப்படியே அரைச்சாச்சு. இப்போ இதில் வந்து இந்த சங்குப்பூ ஆறிடுச்சு நல்லா. இது எல்லாமே அரைப்பட்டுடுச்சுங்களா. இப்போ இனிமேல் நம்ம வந்து தண்ணி ஊற்றிடலாம் இந்த சங்குப்பூ ஜூஸை.
அப்படியே வந்து பூவோடு போட்டுக்குங்க, பூ வடிகட்ட வேண்டாம், அதுவும் சாப்பிட்லாம், தப்பு இல்லை. இப்போ இது எல்லாத்தையும் வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம் நைஸாக. அவ்வளோதாங்க, அரைச்சாச்சுங்க. ஒரு ஸ்கை ப்ளூவில் ஒரு சட்னி கிடச்சிருக்கு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு கிண்ணத்தில் போட்டுட்டு இப்போ இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கட் பண்ணிடலாம். கடுகும் கருவேப்பிலையும் போட்டேன், பொரிஞ்சிருச்சு. இப்போ தண்ணி ஊற்றி திட்டமாக கலக்கிக்கிட்டேன். இந்த கேமராவில் வந்து கலர் சரியாக தெரிலங்க, ஆனால் வந்து ஸ்கை ப்ளூவில் ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அவ்வளோதான், தாளிப்பு போட்டாச்சு. நான் டார்க்கு ப்ளூவில் வரும்னு பார்த்தேன், ஸ்கை ப்ளூ ஆயிடுச்சு. தேங்காய் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. பூ இன்னும் கூட ஜாஸ்தி போட்டோம்னா நல்ல கலர் கிடைக்கும். நிறைய பூ இருந்துச்சுன்னா நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், கெடுதல் கிடையாது, சாப்பிடலாம். இப்படியும் செம்பருத்திலையும் சட்னி செய்யலாம், சங்குப்பூலேயும் செய்யலாங்க. ப்ளூ கலர் சங்குப்பூ தான் நான் செய்திருக்கேன், வெள்ளைலாம் நம்ம வீட்டில் கிடையாது, எப்படின்னு தெரில. வீட்டில் சங்குப்பூ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து இந்த டிஃப்ரெண்ட்டான சட்னியை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து நல்லா இருந்துச்சா நல்லா வந்துச்சான்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you மக்களே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.